எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் தேதி முதல் முப்பது வரை இந்த நாட்களில் உங்களுக்கு காலம் கனிந்திருக்கிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற தத்துவத்தை மனதிலே வைத்த உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் யார் சிறந்தவர்களாக உங்களுடைய வாழ்க்கையில் அமைகிறார்களோ அவர்களோடு கூடி வாழக்கூடிய அந்த தன்மையை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் உச்சம் தொடக்கூடிய அமைப்பு. சாதக கிரக நிலைகள் அமலயோகத்தை தருகிறது. அமலயோகம் என்பது சுக்கிரன் பத்தாம் இடத்திலே அமைந்து ஒரு குற்றமற்ற ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட், நினைத்ததை அடையக்கூடிய, அதாவது நல்லவற்றை எது நினைத்தாலும் ஒரு திருமண வரம், தடைபட்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கி வருவதற்கான ஒரு நல்ல முயற்சி, இவையெல்லாம் வெற்றி தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அதேபோல் விமல என்றால் அந்த விமல வரத்தை தரக்கூடியது என்னவென்றால் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி புதன் பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடிய குருவினோடு இணைந்து அமர்ந்திருப்பது என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே என்று எடுக்கும்போது விபரீத ராஜயோகத்தையும் தந்துவிடக்கூடிய அந்த அமைப்பு. ஆகையினால் குரு பகவானோடு இணைந்த புதன் உங்களுக்கு விமல யோகத்தை தருகிறார். இதனால் சந்தோஷம். இதுவரை எதையாவது ஒன்றை பற்றித்தான் வாழ வேண்டும், யாரையாவது நம்பி வாழ்வது என்பது வேறு, அவர்களை கெஞ்சி வாழ வேண்டிய சூழ்நிலை கூட அமர்ந்திருக்கலாம், அமைந்திருக்கலாம். அதில் அமர்ந்திருந்த அந்த பிரச்சனைகளில் அமர்ந்திருந்த உங்களுக்கு ஒரு விடிவெள்ளியாய் ஒரு அமைப்பு இந்த கிரகநிலை. இரண்டாம் இடத்தில கேது செவ்வாயோடு இணைந்து அமைந்திருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகையினால் பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களிலே செலவு ஈடுபட்டீர்கள் என்றால் அதுவும் சிக்கல், சட்ட சிக்கல், பிரச்சனைகள். ஏனென்றால் பன்னெண்டாம் இடத்திலே ஆறாம் இடத்து அதிபதியும் இருக்கிறார். சரியான ஆலோசனையின்றி ஒரு வேலை செயல்பட்டு விட்டால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். சரியான ஆலோசனை இல்லாமல் செயல்பட்டால் சிக்கல் வரும். இந்த மாதத்திலே சில நாட்களிலே ஏற்படக்கூடிய கஜகேஸ்வரி யோகம் என்பது உங்களுக்கு புகழ் வெற்றியும் தரும். அந்த நாட்களை பார்த்து நீங்கள் நடக்கும்போது வெற்றி. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரக நிலைகளினுடைய அந்த தன்மை எப்படிப்பட்ட அனுகூலங்களை தரும் அல்லது எதிலிருந்து கவனமாக இருக்கலாம் என்ற தொடர் பதிவுகளை தருகின்றேன். அது மட்டுமல்லாமல் புதன் குரு சுக்கிரன் இணைவை பொறுத்தவரை பிரம்ம யோகம் ஹரியோகம் என்ற இரண்டு அமைப்புகள் இருக்கிறது. இதில் என்னவென்றால் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நல்ல கல்வியை பெற எடுக்கக்கூடிய முயற்சி பொதுவிலே உங்களுக்கு பலிக்கும்.
நல்ல சொத்து சேர்க்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது அது வருங்காலத்திலே வெற்றியை பெற்று தந்துவிடும். குழந்தைக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள், அண்மையிலே திருமணமானவர்கள் நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். ராஜயோகங்கள் அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய சாதக கிரக நிலைகள் நிச்சயம் வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இது அமைகிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று முதலிலே சொன்னேன். அதுபோல் கூட்டு முயற்சி, தனி தனியாக ஏதேனும் ஒன்றை ஊர் கூடி தேர் இழுத்தால் தேர் நகரும். யாரேனும் ஒருவர் தேரை நகர்த்தினேன் என்று சொன்னால் அது யோசிக்கக்கூடிய விஷயம், நம்ப முடியாது. ஆகையினால் உங்களுக்கு தேவை இப்போது கூட்டு முயற்சி. அதனால் தேவையில்லாதவர்களோடு கூட்டு சேர்ந்தால் சிக்கல் வரும். குடும்பத்தில் உள்ள நபர்களோடு கூட்டு முயற்சி என்பது வெற்றியை தரும். கிரகநிலைகள் சாதகமாக மாறி வரக்கூடிய அந்த அமைப்பை நீங்கள் பெற வேண்டும். இதுவரை ஜூன் ஏழு வரை ஆக்ரோஷமாக இருந்த செவ்வாய் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த செவ்வாயானவர் உங்களுடைய ராசியிலே வக்ரகதியிலே இருந்தவர் பல விஷயங்களிலே ஒரு உக்கிரத்தை தந்திருக்கலாம். ஏதோ ஒரு வாய்ப்பு வருவது போன்றிருந்து பின் சென்றிருக்கலாம். இவற்றிலெல்லாம் இப்போது ஒரு முன்னேற்றம். ஏனென்றால் ஜூன் ஏழுக்கு பின்பு அவை சீரடை சீரடைய துவங்கி இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். திட்டங்கள் வகுப்பதன் மூலமாக நல்ல வேலை என்பது அமைத்து அதற்கான திட்டங்களை வகுத்து செயல் திட்டங்களை வகுத்து செயல்படும் போது வெற்றி இருக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த இரண்டாம் இடத்துல பேச்சு சார்ந்த விஷயங்கள் அல்லது கைப்பணம் இவையெல்லாம் கையாளும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை சோசியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டராகவோ அல்லது சமூக ஊடகங்கள் அல்லது இந்த சமூக வலைதள கணக்குகளில ஏதேனும் ஒன்றை பதிவிட்டு விட்டீர்கள் என்றால் அதிலே ஏதேனும் ஒரு சிக்கல் வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு சமூக ஊடகங்களில் ஏதோ வேடிக்கையாக நீங்கள் பதிவிட்டது அப்போது அது பெரிதாக பேசப்படாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது அது வீரியம் பெற்று வைரலாகி உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்நியர்களோடு நிச்சயமாக சமூக ஊடகங்களிலே சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் கணக்குகளிலே அந்நியர்கள் உதவியை நாடுவது அல்லது அந்நியர்களோடு ஏதேனும் ஒரு வாக்குவாதம் அல்லது பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை முற்றிலுமாக இந்த மாதங்களில் வரக்கூடிய மாதத்திலும் தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் சட்ட சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு அமையும். ஆகையால் முந்தைய சமூக ஊடக செயல்பாடுகளிலே பிரச்சனை இருந்தால் அதை தீர்ப்பதற்கு வழி இருக்கிறதா என்று பார்த்து அதை சீர் செய்து கொள்வது என்பது பிரச்சனைகளிலிருந்து சிக்கல்களிலிருந்து விலகி இருந்து சிந்தனையை சீர்படுத்தி வாழ்க்கையை செம்மையாக்கிக் கொள்வதற்கு வழியாக இருக்கும். மாதத்தினுடைய இந்த ஜூன் மாதத்தினுடைய துவக்கத்தில செவ்வாய் அவர் சஞ்சரித்து கொண்டிருந்த இந்த நிலை உங்களுடைய ராசியில பல நேரங்களிலே உறவுகள் மத்தியிலே ஒரு எரிச்சல், வெளிக்காட்ட முடியாமல் வெளியே சொல்லாமல் இருப்பார்கள். உள்ளுக்குள் ஒரு எரிச்சல் இருந்திருக்கும், பொறாமை இருந்திருக்கும். இவை இப்போது மெல்ல நீங்கும். ஆகையினால் அந்த பொறாமையோ எரிச்சல் உணர்வோ அடுத்தவர்களை எரிச்சல் படும்படியாக ஏதேனும் ஒரு ஆணவ பேச்சோ அல்லது ஆணவம் கண்ணை மாயை என்று ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து வெளிவரக்கூடிய விஷயம் என்பது நல்லது. மாத துவக்கத்தில் சூரியன் புதாதித்யத்திலே புதன் ஓடு இருந்தார். இப்போது இந்த பதிவை நீங்கள் கேட்கும் போது இந்த ஜூன் பத்து முதல் முப்பது வரை அந்த புத ஆதித்யத்திலிருந்து புதன் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு அற்புதமாய் இந்த அமல விமல யோகங்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறார். உங்களுக்கு வருமானம் அதனால் அதிகரிக்கும். வருமானத்திற்கு ஏற்ற ஏதேனும் ஒரு செலவும் வரும். அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரை அந்த அதிர்ஷ்ட நிலையில பாக்கியஸ்தானத்தில நிச்சயமாக அஷ்டம சனியாக இருந்தவர் இப்போது பாக்கிய சனியாக இருக்கிறார். அதுவும் முழு சுவரனுடைய வீட்டில இருக்கிறார். ஆகையினால் அதிர்ஷ்டத்திற்கோ பாக்கியத்திற்கோ பஞ்சம் ஏதும் இருக்க போவதில்லை. பத்தாவது வீட்டில சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் இந்த மாதம் முழுக்க நீங்கள் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும். நல்ல சூழல்களை, சந்தோஷமாக சூழல்களை உணர்ந்து அதை அனுபவிக்க முடியும். நிதி நிலையை பொறுத்தவரை சில சில நேரங்களிலே சில சில நேரங்களிலே ஏற்ற இறக்கங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு. மாணவர்கள் அல்லது தொழில் ரீதியாக வியாபாரத்தில் இருப்பவர்கள் கூட வெளியூர் வெளிநாடு மூலமாக சில ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. மாணவர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நிச்சயம் வெற்றி தரும். இருந்தாலும் கூட புதன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினாலும் சற்று கூடுதல் வெற்றி தேவையில்லாமல் உங்களுடைய மனதின் சிந்தனை ஓட்டத்தை இங்கு அங்கு என்று செலவழித்தீர்கள் என்றால் அதிலே உள்ளிருந்து கெடுக்கக்கூடிய அமைப்பு. மாணவ பருவத்திலே முக்கியமான வயதாக இப்போது இருக்கிறது. அந்த கல்வி பருவத்திலே இருக்கிறீர்கள், பதின் பருவத்திலே இருக்கிறீர்கள் என்றால் அந்த செல்போனிலே தேவையற்ற விஷயங்களை கேட்பது, பார்ப்பது, நேரத்தை வீணடிப்பது என்றிருந்தால், ஏற்கனவே சொன்னேன், பொதுவிலேயே சோசியல் மீடியா விஷயங்களிலே தவிருங்கள் என்று. மாணவர்கள் முற்றிலும் அகன்றில்லை என்றால் கல்வியை கெடுத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் அந்த ஐந்தாம் இடத்தை பார்த்தால் கல்வியை சொல்லலாம், நான்காம் இடத்தை பார்த்தால் நீங்கள் ஆரம்ப கல்வியை சொல்லலாம். இந்த பதின் பருவத்தில் உள்ளவர்களுக்கு பெரும்பாலும் இந்த ஐந்தாம் இடத்திலே பார்த்து இந்த கல்வியினுடைய சூழ்நிலைகளை சொல்லலாம். இந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோடு இணைந்து இரண்டில் இருக்கிறார். ஆகையினால் தேவையற்ற விஷயங்களிலே, தேவையற்ற முரண் உள்ள விஷயங்களிலே ஈடுபடாமல் இருப்பது மாணவர்களுக்கு நல்லது. காதலிலும் கூட தேர்ந்தெடுத்த இனிய வார்த்தைகளை பேசினால் காதல் கைகூடும், திருமணத்திலே முடியும். குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்றால் குடும்பத்திலே பல நிலைகளிலே நீங்கள் எல்லோரோடும் இணைந்திருக்கும் போது மகிழ்ச்சி என்பதற்கும் இருந்தாலும் கூட தந்தையோடு கருத்து வேறுபாடு ஏற்படும்.
அந்த கருத்து வேறுபாடை சீர் செய்து கொண்டால் மன கஷ்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த நாட்களில் இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தாயாரினுடைய உடல்நிலை சற்று மோசமடையக்கூட வாய்ப்பு பலருக்கு, பல கடகராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் தாயார் உடல்நிலை சிறு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கூட உடனடியாக அதை சீர் செய்வதற்கான முயற்சி எடுப்பது நல்லது. ஏற்கனவே உடல்நிலை சரியாமல் இரு சரியில்லாமல் இருக்கிறது என்றால் உடனடியாக மருத்துவரை பார்த்து தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பொதுவாக எப்போதும் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். ஆரோக்கியமாக உணர்ந்து கொண்டிருக்கும் போதே ஏதோ ஒன்று நோய் போன்ற ஒரு மனநிலை ஏற்படும். ஆகையினால உங்களுடைய மனநிலையை மற்றும் உடல்நிலை இரண்டும் சீராக வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களாக இருந்தாலும் மாணவர்களுக்கும் சொல்கின்றேன். ஏனென்றால் உடல்நிலையின் காரணமாக கல்வி நிலைகளிலே தேக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் சில சிறிய நோய்கள் வரக்கூடிய இந்த காய்ச்சல் அல்லது ஏதேனும் சளி போன்ற உபாதைகள் வந்தாலும் கூட சில நாட்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய வேலையை கெடுக்கும், ஓய்வு எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வேலையை கெடுக்கும். மனதளவிலே அமைதியற்றவராக இல்லாமல் யோகா தியான பயிற்சியும் தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். கோபப்படுவதை முற்றிலுமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நல்ல சிந்தனைகளுக்கு மிகப்பெரிய உயரத்தை தருவார். அதே சமயத்தில் தீய சிந்தனைகளுக்கு கட்டுப்பாடுகள், கஷ்டங்களை ஏற்படுத்தி விடுவார். ஆகையினாலே கவனம். காதல் உறவுகளிலே நான் சொன்னேன், நெரு நெருக்கம் இருக்கும். தேவையற்ற வார்த்தைகளை பேசி காதலை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அதிலே கவனமாக இருக்க வேண்டும். சூரியனுக்கான வழிபாடு, ராகுக்கான வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழியை தரும். தினம்தோறும் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். சந்திராஷ்டம தினங்களாக பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நண்பகல் ஒன்று பத்து பி எம் முதல் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு முப்பத்தி ஐந்து பி எம் வரை இருக்கிறது. ஆகினாலே பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாட்களில் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்வதும், நீண்ட நெடுந்தூர பயணங்களை புதிதாக துவக்காமல் இருப்பதும், புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடாமல் இருப்பதும் நல்லது. மேலும் சில கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஜூன் மாதத்திலே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும். அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இந்த பதிவு பொதுப்பதிவு. கடகம் உங்களுடைய ராசியாக இருந்தால் இது நிச்சயம் பொருந்தும், அல்லது லக்னமாக இருந்தாலும் பொருந்தும். அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் பிறவி ஜாதகத்திலே சந்திரன் கடகராசியில இருந்தால் நீங்கள் கடகராசிக்காரர், அவர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.